இரவும் பகலும் உரசிக்கொள்ளும் இந்த அருமையான மாலை பொழுதில் இங்கு கூடியிருக்கக்கூடிய அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு முன்பாக முதலில் நான் என் நன்றியறிதலை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நான் வந்து இது முதல் முறை அல்ல நான் இந்த மேடை, அதாவது இந்த வாளாடி இதுல பொங்கல் விழாவுக்கு வர்றது. இதுக்கு முதல் ரெண்டு மூணு தடவை வந்திருக்கேன். ஆனா அப்பொழுது நம்ம ப்ரொஃபசர் பாலகிருஷ்ணன் சாரும் கூட இருந்தாரு. அது எனக்கு இப்ப இன்னைக்கு வந்து ரொம்ப நான் மிஸ் பண்றேன் அதை. நான் இப்ப இங்க சொல்ல விரும்புவது என்ன என்றால், இப்படிப்பட்ட ஒரு அருமையான இடத்தில் என் கால்கள் பதியக்கூடிய அதிர்ஷ்டம் எனக்கு கிடைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். நான் இங்க ஒர்க் பண்ணும் போதே சொல்லியிருக்கேன், நிறைய தடவை சித்ராட்ட கூட சொல்லியிருக்கேன், ஸ்கூல் வந்து அந்த தெருவுல இருக்கிறத விட இந்த தெருவுல இருந்திருந்தா இன்னும் நல்லா முன்னேறி இருக்கும் சீக்கிரம். நான் நான் அப்பயே சொல்லியிருக்கேன், இப்ப இல்ல, நாலஞ்சு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். அது மிகைப்படுத்தப்படாத உண்மை. ஏன்னா இங்க நான் ஒவ்வொன்றும் பாக்குறேன், இந்த காலத்துல குழந்தைகள் எப்படி இருக்காங்கன்னா ஆல்கஹாலுக்கும் ஆண்ட்ராய்டுக்கும் அடிமையானவர்கள் தான். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து நான் இப்ப பாக்குறேன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் குழந்தைகள் வந்து இவ்வளவு அழகா இங்க வந்து மிருதங்கம் வாசிக்க, இந்த பாடல்கள் பாடுறதுதானே, நான் இங்கதான் இருக்கமா இல்ல வேற எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தேகமே எனக்கு வந்துருச்சு. இதுக்கு உண்மையான காரணம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய மக்கள் நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அப்படிதான் குழந்தைகள் நடந்துக்கும். நான் அதாவது children they do not listen to your words but they do what you do.
உங்களை சொல் பேச்ச கேட்க மாட்டாங்க, ஆனா நீங்க என்ன செய்றீங்களோ அதை கண்டிப்பா திருப்பி செய்வாங்க. ஆக இந்த குழந்தைகளுடைய வளர்ப்புல இருந்தே தெரியுது எப்படிப்பட்டவர்கள் இங்கே இருக்கீங்கன்னு. பாரதியார் சொன்ன மாதிரி தேடி சோறு நிதம் தின்று சிறு சின்னஞ்சிறு கதைகள் பேசி பிறர் வாழ பல செயல்கள் செய்து நரைகூடி கிளப்பருவம் எய்தி பெரும் கடும் கூற்றுக்கு இறையனமாயும் வேடிக்கை மனிதரைய போல நான் வீழ்வேன் என்று நீ நினைத்தாயோ என்று கேட்கிறான் பாரதி. அதே போல நீங்க எல்லாம் வேடிக்கை மனிதர்கள் கிடையாது, சாதனை புரியக்கூடிய ஒரு மக்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு நான் வந்திருக்கிறேன் என்பது உண்மையிலேயே நான் வந்து எக்ஸாஜரேஷன் முகஸ்துதிக்காக சொல்லல. உண்மையிலேயே சித்ரா சொன்னோன்னு the very next minute within the fraction of the second நான் கண்டிப்பா வரேமா, எனக்கு இது ஒரு சான்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது முதல்ல அதற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக இப்போட கல்ச்சர் எப்படின்னா யூஸ் அண்ட் த்ரோ கல்ச்சர் வந்து நம்ம டம்ளர், காஃபி டம்ளர், சாப்பிடுற பிளேட் இதை தான் சாப்பிட்டுட்டு அப்படியே தூக்கி எறிஞ்சிரும். அந்த பழக்கம் மனிதர்களுக்கும் வந்துவிட்டது. மனிதர்களை பயன்படுத்தி விட்டு தூக்கி எறியக்கூடிய நிலையில் தான் நாம் இன்று இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருந்து மரியாதை எப்ப கிடைக்குது அப்படின்னு சொன்னா அந்த மனிதன் வகிக்கக்கூடிய பதவிக்கு தான் மரியாதை. நான் இப்போ ஒரு ஹெச்எம்மா இங்க இருக்கும்போது எல்லாரும் விஷ் பண்ணுவாங்க, எல்லாரும் மரியாதை கொடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு போனேன்னா I don't think nobody will wish me except this. I don't say about this street. ஜென்ரலா சொல்றேன். ஏன் அப்படின்னு சொன்னா ஒரு சிறு கவிதை, புது கவிதை ஒண்ணு படிச்சேன். யாருடைய மனதையும் புண்படுத்துறதுக்காக நான் இதை சொல்லல, நீங்க அதில் உள்ள உண்மையான பொருளை ரசிக்கணும். மந்திரியின் வீட்டு நாய் இறந்து விட்டது. அனைத்து எம்எல்ஏ எம்எல்ஏக்களும் கூட்டம் கூட்டமாக வந்து அந்த நாய்க்கு நன்றி செலுத்தினார்கள். சிறிது காலம் கழித்து மந்திரி பதவியில் இருந்து விலகிய பின் அவர் இறந்து விட்டார். ஒரு நாய் கூட திரும்பி பார்க்கவில்லை. இது அந்த ஒரு புது கவிதை நான் ரசிச்சிருக்கேன். அவருக்கு அந்த நாய்க்கு கொடுக்கப்பட்ட மதிப்பு அவருடைய பதவிக்கு கொடுக்கப்பட்டது, அவருக்கு கொடுக்கப்பட்டது கூட கிடையாது, அவருடைய பதவிக்கு கொடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நான் வந்து ஓய்வு பெற்று ஆறு வருடங்கள் ஆகிவிட்டது. வாளாடியில தான் லாஸ்டா ரிட்டையர் ஆனேன். ஆறு வருடங்களுக்கு பிறகு என்னை நினைவில் வைத்து சாரு சித்ரா எல்லாம் கூப்பிட்டாங்க. அப்படிங்கும் பொழுது அந்த மாண்பு, மனிதனுடைய மாண்பு, இது யூஸ் அண்ட் த்ரோ கல்ச்சர் கிடையாது. உண்மையிலே எங்க யாரை மதிக்கிறோம், எதுக்காக மதிக்கிறோங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதற்காக முதலில் என்னை அழைத்த இந்த விழா குழுவினர் அனைவருக்கும் முதலில் நான் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து பொங்கல் விழா அப்படிங்கிறது இப்ப சாதி மதங்களை கடந்த ஒரு விழா. அதாவது இப்போ கிறிஸ்துமஸ் வந்துச்சுன்னா கிறிஸ்தவர்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, சர்ச்சுக்கு போவாங்க, சாமியை கும்பிடுவாங்க, கிறிஸ்துமஸ் ட்ரீ வைப்பாங்க, சாண்டா கிளாஸ் வரும். அது கிறிஸ்த கிறிஸ்தவர்களுக்கு. முஸ்லிம்கள்னா அவங்க ரம்ஜான் அன்னைக்கு கா அதாவது கிறிஸ்த கிறிஸ்துமஸ் அப்போ தீபாவளி அப்போ நம்ம காசை கரியாக்குவோம். ஆனா ரம்ஜான் அப்போ அவங்க கரியரை அதெல்லாம் காசாக்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை. அவங்க மசூதிக்கு போவாங்க, அல்லாஹ்வை கும்பிடுவாங்க. ஆனா பொங்கல் என்றால் ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் அனைவரும் கொண்டாடக்கூடிய ஒரு விழா. இது வந்து நன்றி பாராட்டக்கூடிய விழா. நன்றி என்ற சொல் மனிதருக்கு மட்டுமே உரியது. ஏன்னா விலங்குகள்ல நாய் வந்து ரொம்ப நன்றி உடையது. அதனாலதான் நம்ம என்ன செய்யறோம் பாத்தீங்கன்னா, பெரிய பெரிய பணக்காரங்களா கார்ல முன்னாடி ஒரு நாய்க்குட்டியை வச்சு கூட்டிட்டு போவாங்களே ஒழிய வேற எந்த விலங்கையும் முன்னாடி கார்ல உட்கார வச்சு, முயல் அதை விட அழகா இருக்கும், கிளி அழகா இருக்கும், அதெல்லாம் உட்கார வச்சு கூட்டு போக மாட்டாங்க. ஏன்னா கழுதை இருக்கு பாருங்க, ஒரு நாளைக்கு பத்தொன்பது மணி நேரம் அது உழைக்கும். இப்ப காளை எடுத்துங்க, எருது எடுத்துங்க, எல்லாமே நம்மளுக்கு பசு பாலை கொடுக்கிறது, எல்லா விலங்குகளும் நம்மளுக்கு உதவி செய்யுது. ஆனா எந்த ஒரு விலங்குக்கும் ஒரு நாய்க்கு கொடுக்கக்கூடிய மரியாதையோ காரில் வைத்து கூட்டி செல்லக்கூடிய மரியாதையோ மனிதன் கொடுப்பதில்லை. ஏன்னா மற்றவர்களுக்கு உழைக்க மட்டும்தான் தெரியும், மற்ற விலங்குகளுக்கெல்லாம். ஆனா நாய்க்கு உழைப்பதோடு மட்டுமல்லாமல் நன்றி பாராட்டவும் தெரியும். அந்த நன்றிக்கு கொடுக்கப்படும் மதிப்பு, அந்த நன்றியை தான் இப்ப நம்ம இந்த பொங்கல் விழால வந்து நமக்கு உணவு படைத்த உழவர்களுக்கும், அந்த உழவர்களுக்கு துணை செய்த காளைகளுக்கும், சூரியனுக்கும், அந்த பயிர் விளைவதற்கு பச்சையம் தயாரிப்பதற்கு காரணமாக இருந்த அந்த சூரியனுக்கும் எல்லாருக்கும் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு விழாவாக நாகரீக விழா இது. எல்லாருக்கும் நன்றி செலுத்தக்கூடிய பண்பு இருக்காது. நம் தமிழர்களுக்கு அந்த பண்பு அதிகமாகவே உண்டு. உதாரணமா சொல்ல போனா நம்ம வ உ சிதம்பரனார் செக்கிழுத்த செம்மல் ஒருமுறை சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் வந்து வக்கீல் தொழில் புரிந்தவர். சிறையில் அடைக்கப்பட்ட ஒருவனுக்கு வக்கீல் தொழிலை தொடர்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்த காலம். ஆனால் ஆங்கிலேயர்ல வாலிஸ் துரை என்பவன் வஉசிக்கு அந்த பர்மிஷனை கொடுத்து தொடர்ந்து அவனுடைய தொழிலை செய்வதற்கு அனுமதி கொடுத்தார். அதன் நினைவாக அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக வஉசியை தன்னுடைய பையனுக்கே வாலீஸ்வரன் பேர் வச்சார். அந்த வாலீஸ்வரையோட ஞாபகமா வாலீஸ்வரன். அதுதான் நம்மளுடைய குணம், நன்றி பாராட்டக்கூடிய குணம். கம்பராமாயணத்துல வந்து சடையப்ப வள்ளல் கம்பரை ஆதரித்தார். அதனால கம்பர் வந்து தன்னுடைய ராமாயணத்துல ஒரு பகுதியே சடையப்ப வள்ளலுக்காக ஒதுக்கினார். அப்படிப்பட்ட பரம்பரையில் வந்தவர்கள் நாம். ஆகவே நமக்கு உதவி செய்யக்கூடிய உழவர்கள். வள்ளுவர் என்ன சொல்றாரு? உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் அப்படின்னு சொல்றாரு. உழவர்கள் தான் முதன்மையான தொழில். ஆனா இப்பொழுது விவசாயம் செய்வது என்பது ஒரு கேவலமானது. எந்த ஒரு பெரிய ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல கிரேட் பிஹெச்டி படிச்சவங்க இருந்தாலும் சரி, ஐடில வந்து ஒரு பெரிய கம்பெனில இருக்கவனாலும் அவனால அரிசியை டவுன்லோட் செய்ய முடியாது. அதை செய்வது உழவர்கள் மட்டும்தான். அதனாலதான் நம்ம உழவர்களுக்கு மரியாதை செய்கிறோம். அந்த உழவனுக்கு துணை செய்வது காளை உழுவதற்கு. அந்த காளை உண்மையிலே பொங்கல் விழா எப்படி வந்ததுங்கிறதுக்கு ஒரு புராண கதை இருக்கு. என்னன்னு சொன்னா, சூரிய பகவான் ஒரு முறை காளையை அழைத்து நீ மண்ணுலகத்திற்கு சென்று அங்கு நான் சொல்லக்கூடிய செய்தியை மக்களுக்கு சொல்லணும்னு சொல்றாரு. என்னன்னு சொன்னா, மக்கள் அனுதினமும் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும், வாரத்தில் ஒரு முறை உணவு உண்ண வேண்டும் அப்படிங்கிற செய்தியை நீ போய் சொல்லுன்னு சொல்றாரு. ஆனா அந்த காளை வந்து ஐந்தறிவு உடையது தானே, நம்மள மாதிரி ஆறு அறிவு கிடையாது. அதுக்கு மறதினால என்ன செஞ்சுச்சு, அப்படியே மாத்தி சொல்லிடுச்சு. மண்ணுலகத்திற்கு வந்த அந்த காளை தினந்தோறும் நீங்கள் சாப்பிட வேண்டும், மாதத்துக்கு ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் சொல்லிருச்சு. இதனால சூரிய பகவானுக்கு ரொம்ப கோபம். நான் சொன்ன செய்தியை அப்படியே நீ மாத்தி சொல்லிட்டியே, உனக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, இனிமேல் உழவு தொழிலுக்கு நீ அந்த தொழிலை நீங்க உன் ஆயுள் முழுவதும் செய்ய வேண்டும், அதுதான் உனக்கு பனிஷ்மெண்ட் மண்ணுலகத்துல அப்படின்னு சொல்றாரு. அன்று முதல் காளையை உழவு தொழிலுக்கு நாம் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது ஒரு புராண கதை. I don't know how far it's true, இது உண்மையான கதையா கட்டுக்கதையான்னு தெரியாது, பட் இதுதான் பேசிக்கா இருக்கக்கூடிய ஒரு கதை. அந்த பொங்கல் விழாவில் அந்த நன்றி செலுத்தக்கூடிய விழாவானது நம்ம ஆரம்பிச்சோம். இது எப்படின்னா, ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொல்றோம். ஆடி மாதத்தில் விதை விதைத்து, ஐப்பசியில் மழை பொழிந்து, மார்கழியில் அறுவடை செய்து, தை மாசம் வீட்டுக்கு கொண்டு வந்த நெல், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்களே, அது மாதிரி தை மாசம் வீட்டுக்கு கொண்டு வந்த அந்த புத்தரிசியை புதுப்பானையில் இட்டு பொங்கல் இட்டு அனைவரும் எல்லாருக்கும் நன்றி சொல்றாங்க. இப்ப உழவன் இல்லைன்னா நம்ம உயிர் வாழ முடியாது. உணவு தான் ஃபர்ஸ்ட் இல்லையா? ஏன்னா உணவு படைத்தவர்கள் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு சொல்றோம். மணிமேகலையில அதனோட இம்பார்ட்டன்ஸ ரொம்ப நல்லா சொல்றாங்க. குடிபிறப்பு அழிக்கும், விழுப்பம் கொள்ளும், நாணணி களையும், வானெழில் சிதைக்கும், பசிப்பினி என்னும் ஒரு பாவி. இந்த பசிங்கிறது அதான் ஔவையார் சொல்றார் இல்லையா, உன் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது, ஒரு நாள் உணவை ஏழு என்றால் ஏழா, முன்னாடியே சாப்பிட முடியாது. ஒரு கல்யாணத்துக்கு போறோம், நல்லா இருக்கு, நாளைக்கும் சேர்த்து இன்னைக்கே சாப்பிடலாம்னா முடியாது. ஒரு நாள் பட்டினி இருக்கலாம்னா முடியாது. இந்த உன்னோடு வாழ்தல் அரிது, இந்த வயிற்றோட வாழ்றது ரொம்ப கஷ்டம்னு ஔவையார் சொல்லியிருக்காரு. அந்த பசி போக்கக்கூடிய மருத்துவன், பசி நோய் மருத்துவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உழவர்களுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு விழா. அவனுக்கு உதவி செய்யக்கூடிய காளைகளுக்கு நன்றி செலுத்தும் விழா. சூரியன் இல்லைன்னா பயிர்கள் விளையாது, அந்த சூரியனுக்கும் நாம் நன்றி செலுத்த வேண்டும். அதற்கான ஒரு விழா. ஜாதி மத பேதங்கள் இல்லாமல் அதனை எல்லாம் கடந்த ஒரு பொதுவான விழா. இது ஏன் தமிழர் திருநாள் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னா, செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலேன்னு சொன்னார் பாரதியார்.
தமிழ்நாடுன்னு அதுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொல்றோம். அப்படிப்பட்ட தமிழர்கள் இந்த விழாவை கொண்டாடுகிறார்கள். Tamil மக்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, Tamil மக்கள் எந்தெந்த நாட்டிலெல்லாம் இருக்கிறார்களோ எல்லா இடத்திலும் இந்த பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. வேற எந்த ஒரு விழாவையும் நம்ம தொடர்ந்து நாலு நாளைக்கு கொண்டாடுறோமான்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை. அந்த வகையில பள்ளி செல்லக்கூடிய குழந்தைகளுக்கும் கண்டினியூஸா ஒரு நாலு நாள் லீவு கிடைக்கக்கூடிய ஒரே விழா வந்து இந்த விழா தான். அவர்கள் இது மாதிரி extra curricular, it's not a book, bookish நாலேஜே மட்டுமே அவசியம் கிடையாதுங்க. அது மட்டும் இருந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. புத்தக புழுவாக இருந்தால் ஏட்டு சுரக்கால் கறிக்கு உதவாது. ஆக எல்லா கலைகளும் இப்ப நான் பார்த்தேன், ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுமே இந்த வாளாடி இந்த தெருவுல எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன், இந்த தெருவுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு. இங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த சார் நான் ஒரு பாட்டு பாட போறேன், அது என்னன்னு கண்டுபிடிங்கன்னு சொன்னாரு. அவர் பாடவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள ஆன்சர்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இது எப்படி எனக்கு முன்கூட்டியே உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு எனக்கு தெரியல. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது நான் எவ்வளவு பெரிய ஞான சூன்யம் அப்படின்னு சொல்லி. ஒண்ணுமே தெரியாம நம்ம இருக்கமே அப்படிங்கிறது இப்பதான் தெரியுது. இந்த சின்ன குழந்தைங்க இந்த வயசுல எனக்கு உண்மையிலே சொல்ற பேச கூட தெரியாது. ஏதோ இப்ப இங்க வந்து நின்னுட்டு இருக்கேன் அப்படின்னா அது வேற விஷயம். இந்த சின்ன குழந்தைங்களை எப்படி நீங்க கொண்டு வரீங்களே, ஒரு களிமண் மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைங்களை அதை வடித்து மேம் சொல்றாங்க ரெண்டே மாசம் தான் மேடம் கிட்ட சொல்லிட்டே இருந்தாங்க, ரெண்டு மாசத்துல இந்த குழந்தைங்க இவ்வளவு அழகா பாடுறாங்க அப்படின்னு சொல்லி எப்படி அந்த மாதிரி முடியுது அப்படின்னா அது இந்த மண்ணின் மனம். ராமனுடைய கால் பட்டவுடன் அகலிகை எப்படி உயிர் தெழுந்தாலோ அது போல இங்க வந்ததுக்கு அப்புறமாவது எனக்கு கொஞ்சம் அறிவு கடவுள் கொடுத்தாருன்னா நானும் உங்களை போல ஒரு சிறந்தவர்களாக மாற வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருக்கிறது. அது இந்த பெரியவர்கள் செய்யக்கூடிய, பெரியவர்கள் எப்படி இருக்காங்களோ அது மாதிரிதான் குழந்தைகள். அது ஒரு பையன்கிட்ட அப்பா கேட்டாராம், ஏய் இந்த எதிர்த்த வீட்டு பொண்ணு எவ்வளவு மார்க்கு அப்படின்னு. தொண்ணூத்தி அஞ்சுப்பா, மேத்ஸ்ல எல்லாத்துக்குமே தொண்ணூறுக்கு மேல. நீ எவ்வளோடா அப்படின்னு கேட்டிருக்காரு. எல்லாத்துலயும் இருபது தான். அண்ணா நீயும் ஒரே ஸ்கூல்ல தானே படிக்கிற? ஆமா. ஒரே கிளாஸ் தானே? ஆமா. ஒரே டீச்சர் தானே நடத்துறாங்க? ஆமா. அப்புறம் அந்த பொண்ணால அவ்வளவு வாங்க முடியல, ஏன் உன்னால வாங்க முடியல அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த பையன் சொல்றான், அப்பா நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதான், ஆனா அந்த பொண்ணோட அப்பா அம்மா வேற, என்னோட அப்பா அம்மா வேற. இதுதான் காரணம். வளர்க்கக்கூடிய முறை நம்ம என்ன செய்யறோமோ அதை திருப்பி செய்யுது. நம்ம எந்த நேரம் செல்ல பார்த்துக்கிட்டே டிவியை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அதுவும் அதை தான் செய்யும். அப்ப இதுல இருந்து I can conclude that all the parents here they should be appreciated.
உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா, எனக்கு ஒரு என் குழந்தைல பெருசாயிடுச்சு, என் பேரனே நைன்த் ஸ்டாண்டர்ட் வந்துட்டான். அதெல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருந்தா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த தெருவுல ஒரு வீடு பார்த்துட்டு நான் ரிட்டையர் ஆனோன்னா வரணும் போல ஆசையா இருக்கு அப்படின்னு. They are not here, everybody is there in Canada, even I cannot see them often. அது மாதிரி எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா நான் இங்கேயே கூட வந்துருவேன் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு. இது வந்து உண்மையிலே நான் சொல்றேன், மனம் திறந்து சொல்லக்கூடிய ஒண்ணு. இது வந்து பெருமைக்காக இங்க மேடையில நின்றுட்டு சொல்றதாக கிடையாது. பட் இங்க வந்து வாளாடியில நான் ஹெச்எம்மா இருக்கும்போது என்னென்ன பிரச்சனைகளை சந்தித்தேன், எப்படிப்பட்ட மாணவர்களை சந்தித்தேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் இங்க இருக்கிறவங்க அப்படி கிடையாது. ஒரே இடமாக இருந்தாலும் எப்படி மாறுது, இடத்துக்கு இடம் குழந்தைகள் மாறுதுன்னா அதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய மக்கள் தான். எப்படி தன்னலம் கருதாது சார்லாம் இப்போ இவங்க மேடம் பாட்டு பாட்டு சொல்லி கொடுக்க, சார் இதெல்லாம் அரேஞ்ச் பண்றது, யோகா கிளாஸ எங்க ஸ்கூல்ல வந்து அவர் கண்டக்ட் பண்ணாரு. நான் இங்க ஒர்க் பண்ணும்போது எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதே போலதான் சித்ராவும் எங்க ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்திருக்காங்க ஸ்கூலுக்கு, நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. Without their help I would not have come out successfully, I would not have retired from the school. நான் ரிட்டையர் ஆகும்போது எங்க பேரண்ட் டீச்சர்ல அவர் என்ன சொன்னாருன்னா, ஹெட் மேடம் இந்த ஸ்கூலுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வெளியில போற ஒரே ஹெச்எம் நீங்க தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதற்கு காரணம் பேக்ரவுண்ட்ல இவங்க எல்லாம் இருந்ததுதான். நான் எப்ப கூப்பிட்டாலும் வருவாங்க, என்ன ஐடியா கேட்டா சொல்லுவாங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இங்க இந்த நேரத்துல நான் இந்த மணி சார் இருந்தார்ல இங்க ரைஸ் மில் சார், அவரை நான் நினைவு கூற விரும்புகிறேன். அந்த கா இதெல்லாம் காம்பவுண்ட் ரொம்ப அசிங்கமா இருந்தது, பெயிண்ட் அடிக்காம ரொம்ப நாளா. நான் வந்து அது பெயிண்ட் அடிச்சு இப்பயும் பழைய நிலைமைக்கு வந்துருச்சு. ஆனா நான் இருக்கும் பொழுது அது பெயிண்ட் அடிக்கணும். ஆனா நான் சொன்னேன், எனக்கு யாரும் பணம் எல்லாம் கொடுக்க வேண்டாம், பெயிண்ட் மட்டும் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அது பணம் வாங்கினா அது வேற மாதிரி போயிடும், வேண்டாம் அப்படின்னு சொன்னப்ப முதன் முதலாக எனக்கு பெயிண்ட் வாங்கி கொடுத்து அதுல எழுதுறதுக்கு உதவி செய்தவர் மணி சார். அவங்க வீட்டுக்கு கூட ஒரு நாள் நான் போய் போய் கேட்டேன், இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி உடனே வாங்கி கொடுத்தாரு. அப்புறம் தான் நம்ம பெயிண்ட் அடிச்சு அந்த ஃபுல் எவ்வளவு லென்த்னு உங்களுக்கு தெரியும். சொல்ல போனா லால்குடி டிஸ்ட்ரிக்ட்லயே பெரிய காம்பவுண்ட் இருக்கிறது வாளாடியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இது அந்த பக்கம் தெரியல, பட் நைன்டி பர்சன்ட் இதாக தான் இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் இங்கதான் இது நடக்கும். ஜேஆர்சி மீட்டிங் வந்து Valadi permanently they conduct only here because we have a big ground. பெரிய இதுல இந்த கட்டடம் கட்டினது, அந்த பெயிண்ட் அடிச்சது எல்லாமே என்னோட பீரியட்ல தான். அப்போ வந்து எனக்கு எல்லாருமே இந்த ஊர்ல ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிறத நான் மறக்க முடியாது. குடியரசு தினமா இருந்தாலும் சரி, அல்லது சுதந்திர தின விழாவாக இருந்தாலும் சரி, எல்லாரும் வந்து கொடியேற்றி வச்சு எனக்கு சிறப்பு செய்தார்கள், பெருமை தேடி தந்தார்கள். அந்த வகையில உண்மையிலேயே என்னுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களை வந்து என்னால மறக்க, சார் காலையில போன் பண்ணி சொன்னாருங்க, இன்னும் ஞாபகம் வச்சிருக்கீங்களான்னு கேட்டேன் சித்ராவை. அப்ப அவர் கேட்டார், உங்களெல்லாம் மறக்க முடியுமா மேடம் அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே என் ரத்தத்தோட ரத்தமாக, என் விஜய் பாணியில சொல்லணும்னா என் நெஞ்சில் குடியிருக்கும் நீங்க எல்லாருமே எப்பொழுதும் என்னுடன் துணை இருந்து என்னை வந்து நல்ல ஒரு உங்களுடைய வழிக்கு என்னை கொண்டு போக முடியாது. ரொம்ப முதிர்ச்சி அடைஞ்சிட்டேன், இனிமேலாம் பாட்டெல்லாம் கத்துக்க முடியாது. இருந்தாலும் உங்களை போன்ற நல்ல குணங்களை நான் மேலும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய அறிவுரையும் உங்களுடைய துணையும் உங்களுடைய சப்போர்ட்டும் எனக்கு தேவை. ஆக நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு ஞான சூன்யமா இருக்க என்னை அழைத்து இந்த மேடையில் பேச வைத்து சிறப்பு செய்தமைக்கு அனைவருக்கும் நன்றி கூறி இந்த வாய்ப்பினை நல்கியமைக்கு எஸ்பெஷலி சார் அண்ட் சித்ரா அவங்க ரெண்டு பேர்ட்ட தான் நான் பேசுவேன். மற்ற எல்லாருமே ஹெல்ப் பண்ணீங்க, பட் they stand before. அவங்களுக்கு என்னுடைய ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பவசங்கர தேசிகமே சரணம், பவசங்கர தேசிகமே சரணம், பவசங்கர தேசிகமே சரணம். வருவாய் வருவாய் குருநாதா, வந்தருள் புரிவாய் குருநாதா. வருவாய் வருவாய் குருநாதா, வந்தருள் புரிவாய் குருநாதா. அனுதினம் வருவாய் குருநாதா, அனுதினம் வருவாய் குருநாதா. அனுகிரகம் புரிவாய் குருநாதா, அனுகிரகம் புரிவாய் குருநாதா. சரணமடைந்தோம் குருநாதா, சகலமும் நீயே குருநாதா. சரணமடைந்தோம் குருநாதா, சகலமும் நீயே குருநாதா. மாதா பிதா.
கேட்டுக்கொள்கிறோம்.
காட்டுக்குள்ள மனசுக்குள்ள. இல்ல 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 இல்ல.